அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 22ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 5ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை நாளில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறதும் புதன் பகவான் வழிபாடு செய்கிறதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளில் நமக்கு கந்த சஷ்டி விழாவானது ஆரம்பிக்குதுங்க. தொடர்ந்து 6 நாட்கள் வந்து இந்த விசேஷம் வந்து இருக்கும். இது வந்து திருக்கல்யாணம், அதாவது 7வது நாளான 28ஆம் தேதி அன்னைக்கு வந்து நிறைவடையும். இப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வரத்தை தரக்கூடிய சக்தி உண்டு. இப்போ மகாலட்சுமி தாயார்னா அவங்கக்கிட்ட நம்ம செல்வம் கேட்கலாம். அதே போல் குபேரர்கிட்ட செல்வம் கேட்கலாம். தட்சிணாமூர்த்தியிடம் குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை கொடுத்துருவார். கல்வியாகட்டும், செல்வமாகட்டும், நல்ல ஒரு நோய் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையாகட்டும், திருமணம், குழந்தை பாக்கியம், சகலமுமே எல்லாத்தையுமே தரக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருக்குரிய நாட்கள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதில் முக்கியமான நாட்கள்னு பார்க்கும்போது தன்னுடைய எதிரியான அந்த சூரபத்மன், அந்த அரக்கனை வந்து அழிக்கிறதுக்காக அவர் வந்து விரதம் எடுத்துக்கொண்ட ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த கந்த சஷ்டியை வந்துட்டு நம்ம சொல்லலாம். அதனுடைய முதல் நாளான இன்று நாம் வந்து இப்போ சொல்லக்கூடிய ஒரு எளிய முறையை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிச்சயம் வந்து அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினச்சிட்டு பண்ணுறது சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த சூரசம்ஹாரம் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் நடக்கும். அதனால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சிட்டு நம்ம இதை செய்யறது சிறப்பு. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த 6 நாட்கள் விரதம் எந்த மாதிரி இருக்கணும் என்பது குறித்து தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தால் எந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காகவும் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். நேற்று கூட விரதம் இருக்காமல் இருக்கிறீங்க, அதாவது விரதம் இல்லை நாங்கள் இருக்க முடியாதுங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு தீபம் ஏற்றுங்க, கூடவே ஒரு வரி மந்திரம் சொல்லுங்கள், என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் பார்க்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அதில் தேவைப்பட்டுச்சு, ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எங்கிட்ட வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இப்போது இந்த பதிவில் நம்ம செய்ய போகிற பரிகாரம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம ஒரு பேப்பரில் எழுதுறதும் கூட சிறப்பு. எத்தனை பேருக்கு வந்து இப்படி எழுதுகிற அளவுக்கு டைம் கிடைக்கும்னு தெரியல.
ஆனால் உங்கள் கையால் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயாவது இந்த ஒரு வரியை நீங்கள் டைப் பண்ணுவீங்க. இதுக்கு கீழே நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்டை பார்த்து கீழே டைப் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் முழுவதுமே இந்த ஓம் சரவண பவாய நமகங்கிற மந்திரத்தால் நிரம்பி நல்ல ஒரு கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்குண்டான பலனும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வரியை நீங்கள் டைப் பண்ணி இந்த நாளை வந்து தொடங்குங்க. சரி, இப்போ நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் வீட்டில் யார்கிட்டையாவது சொல்லி இதை வந்து செய்யுங்க. உங்களுக்கான பரிகாரத்தை நான் வந்து அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ இதில் சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் முழுவதும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டு எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. புதன்கிழமை நாளில் ராகு காலம் நமக்கு மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்ட நேரம் காலையிலேயே நமக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. காட்டன் துணியோ இல்லை பட்டு துணியோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சிகப்பு துணி தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிகப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா மஞ்சள் பச்சை வச்சுருந்தீங்கன்னா அந்த கலர்லேயும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கோங்க. அடுத்து 6 1 ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இந்த 6 காசையுமே நீங்கள் முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு சுக்கு தான் நமக்கு தேவைப்படுது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்ட்டு இந்த சுக்கை வந்து முருகனோட ரிலேட் பண்ணி சொல்லுவாங்க. இது நல்ல மருத்துவ பொருளாகவும் பயன்படுங்க, ஆன்மீகத்தில் இது மகத்துவ பொருளாகவும் வந்து பயன்படுது. இப்போ இது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்து உடச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த நீங்கள் எடுத்து வச்ச சிவப்பு துணி, இந்த 6 1 ரூபாய் காசு, இந்த சிறு துண்டு சுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேயே கூட நீங்கள் உட்காந்து, குறிப்பாக வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி அந்த துணியை வந்து விரித்து வச்சு அதில் ஒவ்வொரு காசாக வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்படி வைக்கும்போது கூட நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கன்னு ஒரு வரி மந்திரம் சொன்னேன் இல்லையா, ஓம் சரவண பவாய நமகன்ட்டு, அதை சொல்லிட்டு கூட நீங்கள் ஒவ்வொரு காசாக 6 முறை வந்து அப்படியே சொல்லி சொல்லி இந்த துணியில் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சுக்கு இருக்குது பாருங்கள், அதையும் இதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் அந்த காசுக்கு மேலே வச்சுருங்க. இப்போ இது ஒரு சின்ன முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கோங்க. என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த காணிக்கையை எடுத்து வைக்கிறீங்களோ அதை முருகப்பெருமானிடம் சொல்லுங்கள். இதுக்கு பேர் வந்து சங்கல்பம்னு சொல்லுவோம். நீங்கள் எத்தனை கோரிக்கை வேணால் முன் வைக்கலாம். எனக்கு நல்ல வேலை வேணும், திருமணமாகணும், சொந்த வீடு வேணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் முருகப்பெருமானிடம் தெளிவாக வந்துட்டு சொல்லுங்கள். கையில் இது போல் நம்ம சுக்க வச்சுட்டு கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த கோரிக்கையெல்லாம் நடந்துருங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம முன்னாடியே காணிக்கையும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இது ஒன்றே போதும், நம்மளது எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு. இப்படி மனசுருகி கையில் இந்த முடிச்சி வச்சு நீங்கள் முருகப்பெருமானிடம் வேண்டிட்டு அப்படியே கண்ணை மூடி நீங்கள் வேண்டின கோரிக்கை எல்லாமே நடந்துட்டுருக்குது அல்லது நடந்து முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு, அந்த அழகான குழந்தை உங்கள் மடியில் படுத்து கையை காலை ஆட்டிக்கிட்டு இருக்குது, பார்க்குறதுக்கு முருகப்பெருமான் மாதிரியே இருக்குது. அடுத்தது சொந்தமாக வீடு கட்டிட்டீங்க, அந்த வீட்டில் ஜாலியாக சோஃபாவில் உட்காந்து நீங்கள் டிவி பார்க்குறீங்க, தோட்டத்துக்கு தண்ணீர் விடுறீங்க. அடுத்து கார் வாங்கிட்டீங்க, திருமணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பார்ட்னர் வந்து கிடச்சிட்டாங்க, பொண்ணோ பையனோ உங்களுக்கு வந்து கிடச்சிட்டாங்க, அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த மாதிரி எது வந்து நடக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே நடந்துட்ட மாதிரி அப்படியே நீங்கள் உங்களுடைய கற்பனையில் வந்து காணுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, படம் வச்சுருந்தாலும் சரி, அவருடைய பாதத்தில் வந்து வச்சுருங்க. இப்போ இன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து இந்த 7 நாளுமே, அதாவது இந்த திருக்கல்யாணம் வரைக்குமே ஒவ்வொரு நாளும் காலையிலையோ மாலையிலையோ எந்த நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ விளக்கேற்றி வச்சு இந்த முடிச்சு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரியே ஒரு முறை வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ண பண்ண நீங்கள் முருகப்பெருமான் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். அது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் இப்படி பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் முருகப்பெருமான் பாதத்திலேயே அதை தினமும் வந்து வச்சுருங்க. இப்போ 7வது நாள், அதாவது இந்த திருக்கல்யாணம் அன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் எங்கே முருகப்பெருமான் கோயில் இருந்தாலும் அங்கே வந்து திருக்கல்யாணம் நடைபெறும். அங்கே நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி போகும்போது இந்த காணிக்கையை முடிச்சியே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு திருச்செந்தூர் முருகனையே நீங்கள் மனசில் நினச்சிட்டு என்னுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேறணும், அதுக்காக தான் இந்த காணிக்கையை முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த சுக்கு இருக்குது பாருங்கள், அந்த சுக்கை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ வந்துட்டு வச்சுக்கோங்க. அந்த 6 1 ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் அவருடைய கோவில் உண்டியலில் வந்துட்டு சேர்த்துடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் அந்த அன்னைக்கு நீங்கள் திருச்செந்தூர் போகக்கூடிய பாக்கியம் கிடைக்குது, இல்லை அறுபடை வீடுகளில் எங்கேயாவது ஒரு கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுங்கும் போது அங்கேயும் கூட நீங்கள் இந்த காணிக்கையை வந்து செலுத்தலாம். நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுன்னு சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.